ஐயா, இப்ப விஜய் அவர்கள் அரசியல் பண்ணிட்டாரு.
ஆ.
அது பயம் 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 பயமா இருக்கு உங்களுக்கு நாம் தமிழர் கட்சியினருடைய?
ஆமாம், பயமாக தான் இருக்குது. ராத்திரியே கூரையை பிரித்து ஓடுறான்னு எனக்கு பயமாக இருக்குது. ஆடா, அவனுங்க ஒரு ஆள் இன்றைக்கி தான் வந்துக்கிறான், குழந்த பிறந்திருக்கு. இனிமேல் தவழணும், அப்புறம் நடக்கணும், அப்புறம் வந்து தத்துக்கு புத்துக்குன்னு ஓடணும், அப்புறம் ஆளாகணும். எவ்வளோ வேலை இருக்குது. அதுக்குள்ளே எலி ஜுரம் வருது, டெங்கு காய்ச்சல் வருது, எலும்புள்ள வாதம் வருது, கால் நொண்டிக்கும். அதுக்குள்ளேயே நாளைக்கே வந்து நாங்கள் பயப்படுறோன்னா, நாங்கள் ஜெயலலிதா கலைஞர் இருந்தப்பயே இந்த நாட்டில் வந்து கட்சி ஆரம்பித்து சமரசமின்றி எவனுக்கும் பயப்படாத போராடினாள். நாங்கள் தம்பியை பார்த்தா பயப்படும். எங்கள் தம்பி வந்து தெரியல உனக்கு என்ன பேசுது, தம்பிக்கே தெரியல, எவனோ எழுதி கொடுத்து தம்பி பேசுது, அதையே நாங்கள் பயப்பட போகிறோம்.
இல்ல, கத்தி கத்தி பேசுறாங்க நாம் தமிழர்.
நாங்கள் அப்போலேருந்து கத்தி கத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு அப்படிதான் சொல்லிக்கிறான், முணங்கு அப்படின்னு சொல்லல. அதனால கத்தி கத்தி தான் பேசுவோம். இந்த கத்தி கத்தி பேசுறீல்ல, இந்த கத்தி இல்லைல்ல, கத்தி கத்தி தானே பேசுறோம். இதுக்கே எப்படின்னா நாங்கள் கத்தி கத்தி பேசுனா எப்படி இருக்கோம்? வேற மாதிரி இருக்காதா?
இல்ல, சீமான் அவர்கள் தான் எல்லா உதவியும் செஞ்சார். கட்சி ஆரம்பிக்கும் போது நிறைய உதவிகள் செஞ்சாருன்னு சொல்லப்படுது.
யாரு?
சீமான் அவர்கள் தான் விஜய்க்கு உதவி செஞ்சாரு.
ஆ.
அந்த உதவியெல்லாம் மறந்துட்டு ஏறினோடனே வந்து திமுக அதிமுக விமர்சனம் பண்ணாம நாம் தமிழர் விமர்சனம் பண்றாரு, சீமான் விமர்சனம் பண்றாரு.
விஜய்க்கு இல்லை தம்பி, தமிழ்நாட்டில் எத்தனை கட்சி இருக்கோ அத்தனை கட்சிக்கு வந்து எதிரி கட்சி வந்து நாம் தமிழர் கட்சி தான் தம்பி. விஜய் மாத்திரம் இல்லை, 50 ஆண்டு கால கட்சி திமுக, அதுக்கு எதிர்கட்சி. ஏன்னா தமிழ்நாட்டில் காங்கிரஸ் தேசிய கட்சி, அதுக்கு எதிர்கட்சி. தமிழ்நாட்டில் எங்களை நினைக்காம எவனும் உள்ளே வர முடியாது. அது பாஜகவாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு இருக்கிற ராகுல் காந்தியாக இருந்தாலும் சரி, அங்கே ஒரு ஆள் இருக்கானு பயந்துக்கிட்டு தான் வரணும், தெரியுதா? அதனால எங்களுக்கு தான் அடுத்தவன் பயப்படுவான், நாங்கள் எவனுக்கும் பயப்பட மாட்டோம். தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருக்கிற அனைத்து கட்சிக்கும் ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான் எதிரி கட்சி. ஆமாம்,
நன்றி மறந்துட்டாரா விஜய் அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
எல்லாரும் மறக்கிறது தான் மனிதனுடைய இயல்பு.
திருமாவளவன் அவர்களுக்கு சீமான் அவர்கள் வாழ்த்து தெரிவிப்பாங்க, திட்டி பேச மாட்டாங்க. அன்புமணி திட்டி பேச, இவங்க எல்லாருமே சீமான் விமர்சிக்கிறாங்க. ஆனா சீமான் யாரையுமே விமர்சிக்க மாட்டாரு. ஏன் இப்படி?
அது சீமான் அண்ணன் வச்சுக்கிற தத்துவம் அந்த மாதிரி. ஏன்னா அவர் வைக்கிற தத்துவம் அந்த மாதிரி தத்துவம் உலகத்தில் எவரும் வைக்க முடியாத தத்துவம். நீ பார்த்துக்கலாம், சேகுவாரா, பெடல் காஸ்ட்ரோ, மாசே திங்கு, ஓஷே மீன் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். நான் எல்லா கட்சியிலையும் ஒரு 5-6 கட்சியில நான் இருந்துக்கிறேன். ஏன்னா நான் உனக்கு நான் விஜயகாந்த் கட்சி அந்த கட்சி எல்லாத்தையும் இருந்திருக்கிறேன். 53 வயசுல இந்த மண்ணினுடைய விடியலுக்காக அறிவார்ந்த கருத்துக்களோடு போராடக்கூடிய ஒரே தலைவன் சீமான். புரியுதா? அதை நம்பி தான் நாங்கள் நிற்கிறோம். அதனால எல்லாரும் எதிர்ப்பான். 2026 சீமான் முதலமைச்சராச்சே. ஆமாம், அதனால தான் எதுக்குறான்.